السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدين يسر، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லா ஜல்லஷானஹு தாலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர், சன்மார்க்கத்தை எடுத்து வைக்க வந்த இறுதி தூதர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவுகளை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக முஸ்லிம்கள், உலக மக்கள் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது, அது எல்லா காலத்துக்குமான ஒரு மார்க்கம்தான், எல்லா தரப்பு மக்களுக்குமான ஒரு மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். ஏதோ ஒரு காலத்தில் அதை தேவைப்பட்டது, ஒரு காலத்தில் அது தோதுவாக இருந்தது, ஆனால் தற்பொழுது அது தோது இல்லை. இஸ்லாமிய கடமைகளும் கட்டளைகளும் கொள்கைகளும் கோட்பாடுகளும் இன்றைய காலகட்டத்திலே அது தோதுபடாது என்று சொல்லாத அளவிற்கு எல்லா காலத்திலும் காலத்துடைய நிலைகள் எப்படியெல்லாம் மாறினாலும், இந்த உலகம் எப்படியெல்லாம் நவீனமயமாகினாலும் சரி, விஞ்ஞான உச்சாரத்திற்கே சென்றாலும் உச்சிக்கே சென்றாலும் சரி, எல்லா காலத்திலும் அந்த காலத்தை விட ஒரு படி மேலே தான் இருக்கும் இஸ்லாமிய கட்டளைகளும் அதனுடைய கொள்கை கோட்பாடுகளும். எந்த காலத்திலும் அந்த காலத்திற்கு கீழே இருக்காது. எத்தனை நவீனமாக ஆகிவிட்டாலும் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வழிமுறைகளையும் அது புதிதாக இருக்கும். எல்லா காலத்து மக்களுக்கும் அது பயனளித்து கொண்டே இருக்கும். அதுதான் இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கும் கொள்கைகளுக்கும் கட்டளைகளுக்கும் அதுதான் சிறப்பு அம்சமாக இருக்கின்றது. எந்த காலத்தில் போனாலும் அது பழையதாக, ஒரு காலகட்டமாகிவிட்டது பழையதாகிவிட்டது என்பதாக சொல்ல முடியாது. நாம் அதனுடைய ஒவ்வொரு கட் கட்டளைகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய ஒவ்வொரு அம்சங்களும் நமக்கு எதைத்தான் உணர்த்தும். காலம் எப்படித்தான் மாறினாலும் அதனுடைய அம்சங்கள் மாறாது. எல்லா காலத்திலும் மனிதனுக்கு அது தேவைப்பட்டு கொண்டே இருக்கும், வழி வழிகாட்டி கொண்டே இருக்கும். எந்த அளவிற்கு ஏனென்றால் ஏன் இந்த அளவிற்கு இஸ்லாமிய அம்சங்கள் புதிதாக தோன்றிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், ஏதோ இஸ்லாமிய கட்டளைகள் கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் மனிதனுடைய அறிவை கொண்டு அது இயற்றப்பட்டது அல்ல, மனிதர்களுடைய அறிவினால் எழுதப்பட்டதும் அல்ல. மனிதனுடைய அறிவையெல்லாம் படைத்த அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவால் வழங்கப்பட்டதுதான் இஸ்லாம் என்ற உன்னதமான வழிகாட்டு. எனவேதான் இது எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக தோதுவானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமிக்கவர்களே, எந்த அளவிற்கு என்று சொன்னால் உலகளாவிய அளவிலே இஸ்லாத்திற்கு என்றைக்குமே எதிரானவர்கள் நிறைய பேர் இருந்து கொண்டே இருப்பார்கள். இஸ்லாத்திற்கு எதிரான சூழ்ச்சிகள் எல்லா காலத்திலும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மீடியாக்களிலும் பத்திரிகைகளிலும் அதிகமானவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராகவே எழுதுவார்கள். இஸ்லாமிய அழகிய கோட்பாடுகளை எதிராக எழுதுவார்கள், தவறாக எழுதுவார்கள். தீவிரவாதத்தை போதிக்கிறது என்பார்கள், பழமைவாதத்தை போதிக்கிறது என்பார்கள், பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். கேள்விப்படுகின்றோம் அல்லவா? இஸ்லாம் சொன்னது ஒன்று என்றால் அவர்கள் அவர்களுடைய கருத்திற்கு எழுதுவார்கள், நிறைய எழுதுவார்கள், நிறைய காட்டுவார்கள். எனவே இஸ்லாத்திற்கு எதிராக உலகத்தினுடைய மீடியாக்கள் ஒன்று சேர்ந்தால் நிறைய சூழ்ச்சிகள் நடக்கின்றது. இஸ்லாத்தை மக்களுக்கு எதிராக காட்ட வேண்டும், இதை நல்லதாக காட்டக்கூடாது என்பதாக பலவிதமான சூழ்ச்சிகள் நடக்கின்றது. ஆனாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த தீனுல் இஸ்லாத்தை உலகத்திலே பிரகாசிக்கப்படுத்திக் கொண்டேதான் இருக்கின்றான். அது பிரகாசித்துக் கொண்டேதான் இருக்கின்றது எல்லா காலத்திலும். சூழ்ச்சி என்பது இந்த காலத்திலே மட்டுமல்ல, எல்லா நபிமார்கள் காலத்தில் நடந்திருக்கின்றது. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் நிறைய சூழ்ச்சிகள் நடந்தது.
எல்லா நபிமார்கள் காலத்திலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக இருந்த ஃபிரௌன் எத்தனை பெரிய சூழ்ச்சி செய்தான். இஸ்லாமியர்களையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களையும் அந்த நபிமார்களையும் அழிப்பதற்காக அவர்களுக்கு பலவிதமான சூழ்ச்சிகள் செய்யப்பட்டது. ஃபிரௌன் என்ற கொடியோன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளவு கொடு கொடுமைகளை அவன் செய்து வந்தான் நாம் பார்க்கின்ற வரலாற்றில். அல்லாஹ் அத்தனை அந்த சூழ்ச்சிகளையும் எப்படி அழித்தான், ஒன்றுமே இல்லாமல் ஆக்கினான். உலகம் இறுதி வரைக்கும் அவருடைய சூழ்ச்சிக்கு எதிராக அல்லாஹ் எப்படி உதவி செய்தான் என்பதை வரலாற்றின் மூலமாக உலகத்திற்கு இன்றைக்கு காட்டிக்கொண்டிருக்கின்றான். நம்ரூத் என்ற அரசன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை பெரிய சூழ்ச்சி செய்தான், அந்த சூழ்ச்சியும் அல்லாஹ் அழித்தான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வமக்கரு வமக்கர் அல்லாஹ். அந்த கயவர்கள் இருக்கின்றார்களே, தீனு தீனுக்கு மாற்றமாக இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கின்றார்களே, இவர்கள் பலவிதமான சூழ்ச்சிகளை மேற்கொள்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், வமக்கரு வமக்கர் அல்லாஹ், அவர்களும் சூழ்ச்சி செய்கின்றார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கின்றான். சொல்லுகின்றான், வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். அல்லாஹ் இருக்கின்றானே அவன் சூழ்ச்சியாளர்கள் எல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளர். இவர்கள் என்னதான் சூழ்ச்சி செய்தாலும் சரி, எல்லா சூழ்ச்சிகளையும் அல்லாஹ் தஆலா முறியடிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த தீனுல் இஸ்லாத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே எத்தி வைக்கக்கூடிய சமயத்திலே கடுமையான சொல்லாலும் செயலாலும் பலவிதமான சூழ்ச்சிகளுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள். நாம் வரலாற்றை படிக்கின்றோம். இத்தனை சூழ்ச்சிகளுக்கு மத்தியிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாவத்துடைய வேலையை, அழைப்பு பணியை செய்து கொண்டே இருந்தார்கள். மக்களுக்கு மத்தியிலே மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கும் பணியிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இதை எப்படியெல்லாம் தடுப்பது என்பதாக இந்த சூழ்ச்சியாளர்கள் பெரிய ஒரு சூழ்ச்சியை மேற்கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து அந்த மக்க மக்காவில் உள்ள தலைவர்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து, உங்களுக்கு என்னதான் வேண்டும், நீங்கள் எதை கேட்கின்றீர்களோ உங்களுக்கு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த மக்காவில் நீங்கள் எதை கை காட்டுகின்றீர்களோ அது உங்களுக்கானது. உயர் உயர் குலத்து பெண்மணிகள் வேண்டுமா உங்களுக்கு, நாங்கள் திருமணம் செய்து வைக்கின்றோம். அல்லது உங்களுக்கு ஆட்சி வேண்டுமா, உங்களுக்கு நாங்கள் விட்டு கொடுக்கின்றோம். உங்களுக்கு என்ன வேண்டும், நிலங்கள் வேண்டுமா அல்லது வசதியான வாழ்க்கை வேண்டுமா, எதை கேட்டாலும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை செய்யணும். என்ன செய்யணும்? நீங்கள் அழைக்கும் இந்த பணியை விடணும்னு சொன்னாங்க. நிறைய ஆசை வார்த்தைகளை காட்டினார்கள். எதை கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கின்றோம், ஆனால் நீங்கள் விடு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் விட்டா போதும், நீங்கள் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்றீர்களே அதை விடுங்கள் என்று சொன்னார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயையெல்லாம் அடைக்கும் விதமாக ஒரே ஒரு பதிலை சொன்னார்கள். அத்தோடு அவர்தான் அவர்கள் எல்லாம் வாயை மூடிக்கொண்டு சென்று விட்டார்கள். சொன்னார்கள், நீங்கள் அதை தருகின்றேன் இதை தருகின்றேன் என்றெல்லாம் என்னென்னவோ சொல்லுகின்றீர்கள். உங்களால் கொடுக்க கொடுக்க முடிந்தால் என்னுடைய ஒரு கையிலே சூரியனையும் மற்றொரு கையிலே சந்திரனையும் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தாலும், உங்களால் முடியாது, அவ்வாறு நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தாலும் நான் செய்யும் இந்த பணியை விடவே மாட்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியாக சொன்னார். கண்ணியமிக்கவர்களே, இப்படியாக தீனுல் இஸ்லாத்தை தடுப்பதற்கான வேலைகளும் ஒரு புறம் இருந்தாலும் அல்லாஹு தஆலா இந்த தீனை, மார்க்கத்தை உலகத்திலே பிரகாசப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான், பிரகாசப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். உலக இறுதி நாள் வரை இந்த தீனுல் இஸ்லாம் பிரகாசி பிரகாசம் அடைந்து கொண்டேதான் செல்லும். ஆனால் நாம் பிரயோஜனம் அடைய வேண்டும். இந்த இஸ்லாத்தை கொண்டு முஸ்லிம்கள் பிரயோஜனம் அடைய வேண்டும். இந்த இஸ்லாத்தை கொண்டு நம்முடைய சந்ததிகள் பிரயோஜனம் அடைய வேண்டும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதாரத்துடைய நிலையா இருக்கட்டும், அரசியல் வாழ்க்கையா இருக்கட்டும், அத்தனைக்கும் சரியாக சீராக செயல்படுவதற்கு இஸ்லாம் என்பது மட்டுமே தீர்வு சொல்வது. இன்றைக்கு உலகத்துல எல்லா துறைக்கும் வழிகாட்டப்படுகின்றது. நீங்கள் எப்படி குடும்பம் நடத்த வேண்டும் என்பதற்காக வல்லுநர்கள் என்ன செய்கின்றார்கள்? பாடம் எடுக்கின்றார்கள். உங்களுடைய பொருளாதாரத்துடைய நிலை மேம்படுவதற்காக பல நிபுணர்கள் என்ன செய்கின்றார்கள்? பாடம் நடத்துகின்றார்கள். இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் எல்லாம் பலவிதமான பாடங்கள் இருக்கின்றார்கள். அரசியலிலே நாங்கள் என்ன செய்யப்படுகின்றோம்? புதுமையை புகுத்த போகின்றோம். அரசியலெல்லாம் ஊழல் லஞ்சமாக ஆகிவிட்டது. நாங்கள் என்ன செய்யப்படுகின்றோம்? புதிதாக கட்சியை ஆரம்பித்து என்ன செய்யப்படுகின்றோம்? புதிய ஒரு பரிமாணத்தை நாங்கள் கொண்டு வரப்போகின்றோம், அரசியல் மாற்றத்தை கொண்டு வரப்போகின்றோம் என்பதெல்லாம் சொல்லி என்ன செய்கின்றார்கள்? கட்சியை ஆரம்பிக்கின்றார்கள். கொஞ்ச காலத்திலே அவர்கள் மீதும் என்ன செய்யப்படுதுங்க? ஊழல் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு தண்டனைகள் வழங்கப்படுகின்றது. கண்ணியமிக்கவர்களே, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டப்படுகின்றது. ஆனால் தீன் இல்லாமல், இஸ்லாம் இல்லாமல் எந்த துறையும் வெற்றி பெறவே முடியாது என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த துறைக்கு யார் வழிகாட்டினாலும் அத்தனை துறைகளும் எனக்கு என்ன செய்யுதுங்க? நெருக்கடிக்கு மேல் நெருக்கடியை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றது. பொருளாதாரத்தில் நெருக்கடி நீங்கிவிட்டதா, குடும்பத்துடைய பிரச்சனைகள் நீங்கிவிட்டதா என்றெல்லாம் பார்க்கும் பொழுது யாருக்கும் தீர்ந்த பாடில்லை. எத்தனை வழிகாட்டுதல் அவர்கள் பெற்றாலும் மேலும் மேலும் அவர்கள் பலவிதமான சிக்கல்களை சிக்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். அத்தனை துறைகளுக்கும் அற்புதமான வழிகாட்டியாக வழிகாட்டியது மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையிலே அவைகளை வாழ்ந்து காட்டினார்கள். சகோதரர், வாழ்க்கை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? வாழ்ந்து காட்டினார்கள். அரசியல் துறையாக இருக்கட்டும், ஆன்மீக துறையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லி வான ஹைருக்கும் லிஅஹ்லி, ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களிலே சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர்கள், நான் என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவனாக இருக்கின்றேன். இன்னைக்கு நம்ம எல்லாம் சொல்ல முடியுமா? யாராலும் சொல்ல முடியுமா? நீங்க யார் வேணா போய் உங்க வீட்டுல கேளுங்க, என்னை சிறந்தவன் சொல்லுவான்னு யாருமே சொல்ல முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சவால் விட்டு சொன்னாங்க, நீங்கள் என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே விசாரியுங்கள், நான் சிறந்தவனாக இருக்கின்றேன் உறுதியாக சொன்னார்கள். யாரும் சொல்ல முடியாது. எல்லோரும் ஏதாவது ஒரு குறை வைத்து விடுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியாக சொன்னார்கள், நான் என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவனாக இருக்கின்றேன். உலகத்தில் எந்த தலைவர்களும் நம்மை விடுங்கள், யார் யாரெல்லாம் மேதாவிகளாக தலைவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் அவர்கள் கூட சொல்ல முடியாது நான் என்னுடைய குடும்பத்திலே சிறந்தவனாக இருக்கின்றேன் என்பதாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவனாக இருக்கின்றேன் என்பதாக. எனவே அத்தனை துறைக்கும் அற்புதமான வழிகாட்டியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார்கள். இத்தனைக்கும் சஹாபாக்களும் நபி அவர்களும் குறைவான பொருளாதாரத்துடைய வாழ்க்கையை தான் வாழ்ந்தார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் பார்க்கின்றோம். ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வ சீமாட்டியாக வாழ்ந்ததில்லை. அனை அதில் அதிகமானவர்கள் ஒரு எந்த அளவுக்கு சொன்னால் குறைவான பொருளாதாரத்தை கொண்டு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து காட்டினார் சஹாபா. அவர்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருந்தது, எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் ஆளாகவில்லை. ஆனாலும் பலவிதமான சோதனைகளை சந்தித்தார்கள், கஷ்டங்களை சந்தித்தார்கள், நம்மை விட அதிகமாக அவர்கள் சந்தித்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய நிம்மதியிலே குறைபாடில்லை. அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் அவர்கள் குறைவில்லாமல் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே ஒருவர் வருகின்றார். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இவருக்கு இன்றைய இரவு யார் உணவு கொடுக்கின்றது, விருந்து கொடுப்பது? ஒரு சஹாபி அவர்கள் தயாராகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் கொடுக்கின்றேன் ஒரு விருந்து. அவர்களுடைய வீடுகளிலே நிச்சயமாக உணவு குறைவாகத்தான் இருக்கும். அவருடைய மனைவி இடத்தில் வந்து கேட்கின்றார், மனைவி அவர்களே, இது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விருந்தாளி அனுப்பிச்சிருக்காங்க நம்ம வீட்டுக்கு, அவருக்கு நாம சாப்பாடு கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், வீட்டில் சாப்பாடு இருக்குங்களான்னு சொல்லி தன்னுடைய மனைவியிடத்தில் கேட்கின்றார். அவர்களும் என்ன சொல்லுகின்றார்கள், உணவு என்பதும் குறைவாகத்தான் இருக்கின்றது, நம்முடைய குழந்தைகள் சாப்பிடும் அளவிற்கு தான் உணவு இருக்கின்றது சொல்லும் பொழுது அந்த தோழர் சொல்லுகின்றார், நீங்க என்ன செய்யுங்க, நம்முடைய குழந்தைகளை தூங்க வைத்து விடுங்கள், எப்படியாவது பேசி என்ன செய்து விடுங்கள், தூங்க வைத்து விடுங்கள் இரவுல. நான் அந்த தோழரை அழைத்து வருகின்றேன், நாம் என்ன செய்வோம், அவருக்கு வயிறார உணவை கொடுப்போம். வயிறார உணவு கொடுத்து அவரு நானும் உட்கார்ந்து சாப்பிடணும்னு அவர் விருப்பப்படுவாரு. நான் என்ன செய்யறேன், நானும் அந்த அவருக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கிறேன், நீங்க கொஞ்சம் அந்த இருக்கிற உணவை கொண்டு வந்து என்கிட்ட கொடுங்க, நான் விளக்கை சரி செய்வதை போல் விளக்கை அணைத்து விடுகின்றேன். பிறகு என்ன செய்வார், அவர் இருக்கும் சாப்பாட்டை என்ன செய்வாரு, அவர் நிம்மதியா சாப்பிடுவாரு, முழுசா சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி அதே மாதிரி செய் செய்கின்றார்கள். அவர் சாப்பிடக்கூடிய நேரத்தில் விளக்கை அணைத்து விடுகின்றார். ஏன்னா அவருக்கு இன்னும் இந்த இந்த தோழரும் சாப்பிடலன்னா அவருக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, வீட்டுல உணவு குறைவா இருக்குன்னு. அப்ப அவர் என்ன செய்வாருங்க, அவர் கொஞ்சமா சாப்பிட்டு போயிடுவார். அவரும் நிம்மதியாக சாப்பிடணும் என்பதற்காக இந்த தந்திரத்தை மேற்கொள்கின்றார்கள். அவரும் வந்தவர் நிம்மதியாக சாப்பிடுகின்றார், செல்லுகின்றார். அடுத்த நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு இந்த தோழர் செல்கின்றார். தோழரே, நேற்று இரவு நீங்கள் செய்த இந்த செயல் இருக்கின்றதே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களை பாராட்டி ஆயத்தை இறக்கி விட்டான் குர்ஆனிலே. யுஸிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவு கான பிஹிம் ஹஸாஸா, தங்களுக்கான தேவைகள் இருக்க பிறரை என்ன செய்கின்றார்கள், முற்படுத்துகின்றார்களே. இந்த உன்னதமான இந்த தன்மையை பாராட்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையிலே ஆயத்தை இருக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரை பாராட்டினார்கள். சொல்லுவோம். கண்ணியமிக்கவர்களே, இன்றைக்கு நாம் நிறைவான பொருளாதாரத்தை கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் நிறைவான வாழ்க்கையிலே குறைவுடையவர்களாக இருக்கின்றோம் என்று சொன்னால் ஒரே ஒரு காரணம்தான், நம்மிடத்திலே நம் வாழ்க்கையிலே இஸ்லாம் என்ற கோட்பாட்டை மீறி நாம் என்ன செய்கின்றோம், நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்கின்றோம். சஹாபாக்கள் இஸ்லாம் என்ற அடிப்படையிலே, கோட்பாட்டிலே, அந்த பாதையிலே, அந்த தளத்திலே அவருடைய வாழ்க்கை சரியாக சென்றது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அதை விட்டும் சற்று அகன்று செல்லுகின்றது. ஒரு ரயில் வண்டி இருக்கின்ற சொன்னால் அது அதனுடைய தண்டவாளத்தை செல்லும் பொழுதுதான் அது சரியாக செல்ல முடியும். இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையை இஸ்லாம் என்ற தண்டவாளத்திலே இருந்து இறங்கி வண்டியை ஓட்டி கொண்டு செல்கின்றோம். பிறகு வண்டி ஓட மாட்டேங்குது, வண்டி டைட்டா போதே, போக முடியலையே என்று சொன்னால் ஒரே காரணம்தான், இஸ்லாம் என்ற தண்டவாளத்தை விட்டு நாம் இறங்கி நம்முடைய வாழ்க்கையை கடத்தி செல்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் இஸ்லாம் என்ற தீன் என்ற இந்த வழியை நாம் எடுக்க வேண்டும். சொல்ல மார்க்கம் என்பது மிக இலகுவானது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அத்தீன் யுஸ்ருன், தீன் இருக்கே மிக மிக எளிதானது, லேசானது, இது ஒரு பெரிய ஒரு கஷ்டம் இல்லை. தீனுல் இஸ்லாம் காட்டும் வழிகள் எல்லாம் இந்த உலகத்துல ஒரு ஏதோ இல்லாத விஷயத்தை சொல்லவில்லை. எதுவெல்லாம் தீமையோ அதை விட்டும் தடுக்க சொன்னது, எதையெல்லாம் நன்மையோ அதை செய்ய சொன்னது. நீங்க கொஞ்சம் அப்படியே ஒரு லிஸ்ட்டை போட்டு பார்த்தோம்னு சொன்னா, இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகளிலே இஸ்லாம் மதுவை விடு விட சொல்லுகின்றது. அது தீமையா நன்மையா? உலகத்திற்கே தெரியும் அது தீமை. அதனால் எத்தனை வித தீமை? விபச்சாரம் தீமை, திருட்டு தீமை, கொலை செய்வது தீமை, கடத்தல் செய்வதும் கலப்படம் செய்வதும் அளவிலே எடை எடையிலே நாம் குறைவு செய்வதும் ஏமாற்றுவதும் பித்தலாட்டம் செய்வதும் இதுவெல்லாம் தீமை. இதையெல்லாம் விடச் சொன்னது. வட்டியை வேணாம் என்று சொல்லுகின்றது, உங்களுக்கு வேண்டாம், அது உங்களுக்கு அது சரியாகாது என்று சொல்லுகின்றது. இதுவெல்லாம் தீமை, இதையெல்லாம் விடுங்கள் என்று சொன்னது இஸ்லாம். நல்ல விஷயங்களை செய்யுங்கள் என்று சொன்னது. கண்ணியமிக்கவர்களே, தீமையை விடுங்கள், தீமையை நீங்கள் கண்டு என்ன செய்யுங்கள், அதை விட்டு விடுங்கள், நன்மையை செய்யுங்கள் என்று தான் இஸ்லாம் சொல்கின்றது. தவிர வேறு ஏதோ உங்களுக்கு புதுமையான ஒரு விஷயத்தை கொண்டு போய் பாரதூரமான கஷ்டத்தை உங்களுடைய தலையிலே சுமத்தி இதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. அன்பிற்குரியவர்களே, இன்றைய சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? தீமையை தீமை என்று சொல்வதற்கு இன்றைக்கு யாரும் தயாராக இல்லை. இன்றைக்கு பகிரங்கமாக மது அருந்தப்படுவதையும் கொலை செய்யப்படுவதையும் விபச்சாரம் செய்யப்படுவதையும் திரைப்படங்களிலே காட்டப்படுகின்றது. ஆனால் இதுவெல்லாம் தவறு, தீமை என்று சொல்வதற்கு யாரும் தயாராக இல்லை. இதை பார்க்கின்ற நம்முடைய சமுதாய, நம்முடைய இளைய தலைமுறையினர்கள், குழந்தைகள், இதுவெல்லாம் சரி போல் போல் இருக்கின்றதோ, மது அருந்தலாம் போல இருக்கோ, திருட்டு செய்யலாம் போல இருக்கோ, என்ன செய்யலாம், விபச்சாரம் அதுவும் செய்யலாம், இப்படியாக தீமைகளை இன்றைக்கு தீமை என்று சொல்வதற்கு எந்த திரைப்படமும் கிடையாது. மாறாக அவைகளிலே இவையெல்லாம் காண்பித்து இதுவெல்லாம் சரி என்பதை போன்று என்ன செய்யறாங்க, மது குடிக்கிற மாதிரி காட்டுறான், சிகரெட் குடிக்கிற மாதிரி காட்டுறான், கொலை செய்கிற மாதிரி காட்டுறான், திருடுற மாதிரி காட்டுறான். எல்லா தீமைகளையும் திரைப்படங்களிலே நேரடியாக காட்டி இது தீமை இல்லை என்பதாக பிஞ்சு உள்ளங்களிலே நஞ்சை விதைக்கின்றார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வினே, இதுதான் இஸ்லாம் இவைகள் எல்லாம் தீமை என்று தெளிவாக சொன்னது. ஆக கண்ணியமிக்கவர்களே, எனவே மார்க்கம் என்ற இந்த விஷயத்தை நாம் கையிலே எடுக்கும் பொழுதுதான் இது போன்ற இந்த காலத்தில் இக்கட்டான ஒரு சூழ்நிலையான இது போன்ற காலங்களிலே நமக்கு தேவையானவை இஸ்லாம் என்ற விஷயத்தை நாம் பற்றி பிடிக்க வேண்டும், உறுதியாக பிடிக்க வேண்டும். அதனுடைய கொள்கை கோட்பாடுகளிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நாம் உறுதியாக இருந்தால்தான் யாருங்க பின்னாடி வரக்கூடிய நம்முடைய ஜெராக்ஸ், நம்முடைய பிள்ளைகள்லாம் இருக்காங்க இல்லையா, யாருங்க?